ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றும் சித்தம் தெளிந்த சித்தரை, சி சித்தத்தில் சிவனை வைத்த சித்தரை, திருமூலரை தன் எண்ணத்தில் எழுச்சியில் ஏற்றி செயல்படும் திருமூலர் சத்யா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
ஒன்றவன் தானே இரண்டவன் உணர்வு நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும் வச்சென்றனும் தானிருந்து தான் உணர்ந்திருப்பேன். ஆதி பரம்பொருளை போற்றி. அற்புதமான இந்த புத்தக திருவிழா மிக நீண்ட நாளுக்கு பிறகு நான் இங்கே இந்த புத்தக கண்காட்சியில் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்கின்றேன். மனமெல்லாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்து இருக்கின்ற ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் பல நிகழ்ச்சிகளில் நாம் கலந்து கொள்வோம். அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு மகிழ்ச்சி இங்கு கிடைப்பதற்கு காரணம் அறிவு சார்ந்த சான்றோர்களும் அறிவு சார்ந்த பெருமக்களும் எல்லாம் கூடியிருக்கின்ற இந்த அற்புதமான ஒரு நிகழ்வில் அடியேனும் கலந்து கொள்கின்றேன் என்று நினைக்கின்ற பொழுது மனமெல்லாம் உண்மையிலேயே பூரிப்படைகின்றது. நூற்றி ஒரு புத்தகங்கள் இப்ப அவர் வச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் நூத்தி ஒரு ரூபாய் வைக்கிறது, நூத்தி ஒன்று முறை பண்றது இப்படி சொல்லுவோம். ஆனா இவரு இந்த புத்தகங்களையே நூற்றி ஒரு புத்தகமா நூறா முடிக்கல, நூத்தி ஒன்னா வச்சுட்டாரு. நூற்றி ஒரு புத்தகமாக வைத்து அந்த நூற்றி ஒரு புதிய அல்லது பழைய அந்த எழுத்தாளர்களையும் இங்கே அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை நல்கி ஆக சிறந்த இந்த ஆசான்களின் கரங்களால் அதை வெளியிட வைத்து இந்த ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற எனது ஆருயிர் அண்ணன், எங்களது குடும்ப உறவு முத்துசாமி என்ற ஞானசி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு என்னுடைய உணராத உண்மைகள் என்ற புத்தகத்தை அவர் வெளியிட்டார். அதுக்கப்புறம் மனதை மனதை புரட்டு மதுவை விரட்டு அப்படின்ற ஒரு புத்தகம், அப்புறம் இளைஞனே இடிந்து விடாது என்ற புத்தகம் எல்லாம் அவர் தான் வந்து. பிறகு நான் அந்த ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி சென்றதால் இந்த ஆன்மீக சார்ந்த புத்தகங்கள் சார்ந்து நான் சென்று விட்டதால் அந்த புத்தகங்களை அதுக்கப்புறம் எழுதவில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு நான் மனமாற நன்றி சொல்கின்ற ஐயா ராம குருநாதன் அவர்களை மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் அவர்களை வரவேற்கின்றேன். அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கத்தை சொல்கின்றேன். அவ்வாறு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொன்னார், பதினாறு புத்தகங்கள் முதலில் நான் வெளியிட்டேன். அந்த பதினாறு சரி பதினாறு பேர் தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க நிகழ்ச்சிக்கு அப்படின்னாரு. அப்ப நீங்க பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழுவீங்க. அந்த பதினாறு பேர் வந்து அதை காமிச்சிட்டாங்க. அது அற்புதமான அவருடைய அவருடைய பல முக்கிய கவிஞர்கள். அவர் சொன்னார், அத்தனை கவிஞர்களுக்கெல்லாம் அவர் மூத்த ஒரு கவிஞராகவும் ஒரு மிகப்பெரிய தமிழ் செம்மலாகவும் இருப்பது நாம் எல்லாம் நமக்கெல்லாம் கிடைக்கப்பட்ட ஒரு பாக்கியம் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் காவிரி மைந்தன் அவர்கள், கண்ணதாசன், நான் மிகவும் நேசிக்கின்ற நான் நேசிக்கின்ற இன்னும் சொல்லப்போனால் பூஜிக்கின்ற, இன்று கிடைக்க கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை நாம் இந்த மண்ணில் விட்டுவிட்டோம் என்றார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஏன்னா திருமந்திரம் நான் படிக்கின்ற பொழுது பல பாடு பாடல்கள் திருமந்திரத்தை பார்க்க பார்த்தா அதை அழகாக கொண்டாந்து பாடல்களை வைத்திருப்பார் கண்ணதாசன் ஐயா அவர்கள். அற்புதமா பல பாடல்கள் இருக்குது, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அதற்கான மேடை இது அல்ல. இருந்தாலும் அவர் வந்து பல பாடல்கள் ஏகப்பட்ட மந்திரங்களை சினிமா பாடலாக அழகா வந்து சொல்லியிருப்பார். ஒரு உதாரணம் சொல்லப்போனால் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, அதெல்லாம் வந்து திருமந்திரத்தில் வந்து இரண்டு மூன்று மந்திரங்களை தொகுப்பாக அந்த பாடல்களாக இருக்கும். ஸோ இப்படி நம்ம திருமந்திரத்தை அன்றைக்கு இருந்த புலவர்கள் எல்லாம் அழகாக தேவாரத்தையும் திருவாசகத்தையும் அதுவும் திருமந்திரத்தை அதிகமாக கையாண்டிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்ப இந்த புத்தக நிகழ்ச்சி அடுத்ததாக ராமலிங்கம் ஐயா அவர்கள், வெங்கடேசன் ஐயா, ஏன்னா எல்லாரும் டைம் அதிகமாகிட்டனால நான் அந்த பேர் மட்டும் சொல்லியிருக்கேன். வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தகம் என்கின்ற விஷயத்தில் திருமூலர் ஏதாவது சொல்லியிருக்காரா, இல்லை இந்த புத்தகம் சார்ந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு நம்ம திருமந்திரத்தை இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கும்போது பல மந்திரங்கள் வந்து கல்வியை பற்றி சொல்லியிருக்கிறார். எல்லா அதிகாரங்களை பற்றி திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த எழுத்து பணி, கல்வி பணி, இந்த புத்தகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் ரெண்டே ரெண்டு மந்திரத்துல வந்து ரொம்ப பார்த்து அதை யோசிச்சு பார்க்கும்போது வருது. அதில் ஒரு இடத்துல சொல்றாரு, ஒரு மனிதன், ஒரு மனுஷனா ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு என்ன, அவனை எதை எவை கொண்டு வந்து அவனை உச்சத்தில் நிறுத்துகிறது என்றால் அவன் கற்ற கல்விதான் அவனை கொண்டாந்து உச்சத்தில் நிறுத்துது. அவன் பிறக்கும் போது மிக ஏழ்மையாக இருப்பான். ஒருத்தன் பிறக்கும் போது என்ன ரொம்ப ஏழ்மையா இருக்கான். ஆனா பல பலம் படைத்த, பணம் படைத்த, புகழ் படைத்த பல பேர் இருப்பாங்க. ஆனா அந்த ஏழ்மையின் காரணமாக அவர்களோடு அவன் சரிசமமாக அமர முடியாது. இதுதான் காலத்தின் சூழல். அப்படி இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த ஏழ்மையாக இருக்கின்ற இந்த மனிதன் உயர்ந்து அங்க வர வேண்டும் என்றால் அவனுக்கு கிடைப்பது எது என்றால் கல்வி மட்டும்தான். அந்த கல்வியை கொண்டு மட்டும்தான் அவன் முன்னேறி அந்த சக மனிதர்கள் சமமாக அவன் அமர வேண்டும் என்றால் அவனுக்கு கிடைப்பது கல்விதான் என்று அழகா சொல்றார். நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார் சொல்ற பாருங்க, நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார் மாலொன்று பற்றி மயக்கமுற்றாரே, பாலொன்று பற்றி பழச்சுவை ஆகாது, ஏழொன்று பற்றி இலை நின்ற வாரேன்றார். அப்ப என்ன சொல்றேன்னா, நீ கிணற்று தவளையாக உள்ளே இருக்கின்றார், கிணற்று தவளையாக உள்ள இருக்கிற நீ கிணற்று தவளையா இருந்தா எப்படி ஐயா நீ ஏறி மேல வர முடியும்? அப்ப உனக்கு என்ன வேணும்? உனக்கு ஒரு கயிறு வேணும். அப்ப அந்த கிணத்து தவளை கிணத்துக்குள்ளே இருந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுது, அதற்கு மேல் அதால் வெளியே வர முடியல. அப்படி வர அது மாதிரி தான் வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம், பள்ளிக்கூடத்துக்கும் போறோம், படிக்கிறோம், அதோட நீங்க முடிச்சிட முடிய அதற்கு மேல் என்ன இருக்குதுன்னு யாரும் போறது கிடையாது. அந்த பள்ளி கல்விகள்லாம் பெரும்பாலும் நாம் வயிற்று பாட்டுக்கு மட்டுமே அதை நாம் பயன்படுத்துகின்றோம். அறிவு பசிக்கு இது மாதிரி புத்தகங்கள் மட்டும்தான் நம்மை தீர்க்கும் என்பதுதான் உண்மை. நான் ஒரு கல்லூரியில் போய் பேசினேன். அப்ப சொன்னாங்க, நான் வந்து டிகிரி படிக்கும்போது சரி அவர்கள் அப்போ அந்த விழாவை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் அந்த மாணவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் இங்கே கற்கின்ற கல்வி இந்த யூஜி பிஜி டிகிரி எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கிற நுழைவுச்சீட்டு, அதற்கு மேல் அது இல்லை. அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னா அந்த கல்வி உங்களுக்கு உதவாது. ஆனால் இந்த கல்வி இருக்குது பாருங்க, பல பேர் எழுதிய அந்த புத்தகங்கள், அந்த புத்தகங்களின் தொகுப்பு அறிவு. ஒரு மனிதரை பார்த்து நான் கேட்டேன், ஐயா அவர் சொல்றாரு எனக்கு என்ன வயசு தெரியுமா? ஐயா மாதிரி இருப்பாரு, பட் அவருக்கு ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் சொல்றாரு என்னுடைய வயசு என்ன தெரியுமான்னாரு. ஏன்னா திருமூலர் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப அது மாதிரி எனக்கு வயசு என்ன ஆயிரத்தி ஐநூறுன்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன ஐயா கிண்டல் பண்றீங்க அப்படின்னு. ஆயிரத்தி ஐநூறு வயசுங்க எனக்கு அப்படின்னாரு. நான் பார்த்துட்டு சரி ஏதோ நம்மளை சும்மா நகைக்கிறார், கிண்டல் பண்றாரு, நாம திருமூலர் சொல்றதால வந்து ஏதோ பண்றாரு சொன்னா அவர் சொன்னார், கையை பிடிச்சிக்கிட்டு ஐயா குருநாதர் மாதிரி தான் இருப்பார். அவர் சொல்றாரு, உண்மையிலே எனக்கு ஆயிரத்தி ஐநூறு வயசு தான் அப்படின்னு. என்னன்னு கேட்டா அவ்வளவு நூல் நான் படிச்சிருக்கிறேன்.
என்னன்னு எனக்கு ஒரே ஆச்சரியம். அவ்வளவு நூலா? ஆமாய்யா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறதுக்கு அவன் அவன் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆயிடுது. எல்லாம் படிச்சா ஒரு முப்பது வயசுக்கு மேலதான் அவங்க புத்தகம் எழுத்துக்கே வராங்க. நாற்பது வயசுக்கு மேல புத்தகம், ஐம்பது வயசு மேல வராங்க. அந்த நாற்பது ஐம்பது வயது வரைக்கும் அவர் கற்ற கல்வியும் அந்த அனுபவமும் சேர்ந்துதான் ஒரு புத்தகமா வருதுன்னா, நான் ஒவ்வொருக்கும் ஐம்பது வயசோட அனுபவம் ஒரு புத்தகத்துல இருக்குன்னா, அப்ப இத்தனை நான் படித்த புத்தகத்தின் மொத்த கணக்கு போட்டு பார்த்தா அவங்க வாழ்க்கையின் மொத்த அனுபவங்களை கணக்கு போட்டு பார்த்தா எனக்கு ஆயிரத்தி ஐநூறு வயசு ஆகுதுங்க. ஏன் இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, நான் பல இடங்களுக்கு பயணம் செய்து நான் பல புத்தகங்களை நாம், அது கவியாக, இது இலக்கியமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக, அறிவியலாக, அல்ல வேற எந்த ஒரு துறையாக வேணாலும் இருக்கலாம், ஆய்வுகள் சார்ந்த புத்தகமாக இருந்தால் நம்மளால் முடியாது. ஆனால் ஒருவர் சிந்தித்து அவர் எழுதி அவர் சிந்தனையில் தோன்றி அதை வார்த்தையால் வரிகளால் வடிகளால் கொண்டாந்து வச்சு அதை நாம் படிக்கின்ற பொழுது அவர் பெற்ற அத்தனை அனுபவத்தையும் நாம் பெறுகின்றோம். அதுதான் உண்மை. அப்ப இந்த நிஜம் தெரியாம திரும்ப சொல்றார், நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதா. நீ வந்து கிணத்து தவளையா இருக்கிற, உனக்கு கல்வி என்ற நூல் அந்த கயிறானது அங்க இருக்குது, அந்த கயிறை பிடிச்சி நீ வாயா மேல ஏறி வா. அந்த மேல ஏறி வந்து அந்த மேல நின்றுட்டாதான் நீ அந்த உலகத்தை நீ காண முடியும். அது வரைக்கும் அதோட அந்த படிப்பாகப்பட்டு நீ படிக்கிற அந்த கல்வி படிப்பு, அப்ப அந்த கல்வியானது ரொம்ப முக்கியம். அந்த நூல்களை நூலொன்று பற்றி நுனியேற அங்க வர முயற்சி கிடையாது. அங்க வந்ததுக்கு அப்புறம் இப்படி புரிஞ்சுக்க, ரொம்ப ஈஸியா புரியும். ரொம்ப ஏழ்மையா இருக்கிறேன், நான் பாக்குறேன், நான் நல்லா படிக்கணும், நான் நல்லா முன்னுக்கு வரணும், ஆனால் நான் ஏழ்மையா இருக்கிறேன். அரசு நிறைய நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்குது படிக்கிறதுக்கு, படிச்சு முடிச்சு வந்துடுறாங்க. வந்து அந்த பதவியில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஏதோ வச்சுங்களேன், ஏதோ ஒரு துறையில் வந்து ஒரு பெரிய ஒரு பதவியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வரியில் அங்க திருமூலர் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுங்களா? புரியல. அடுத்த வரியில் அவர் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ ஏறி வந்துட்ட, நீ எதை அடைய வந்தியோ அங்க வந்து நின்னுட்ட, அங்க நின்று அந்த பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த வரியில் வைக்கிறார் திருமூலர், நீ மாலொன்று பற்றி மயங்குகின்ற வாரே என்றார். அப்பனா மாயையில் போய் சிக்கிக்கிற, இது வரைக்கும் நீ எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிற, அதுக்காக நீ எந்த இடத்துக்கு வந்தையோ அங்க வந்து அடைஞ்ச உடனே நீ என்ன பண்ற, மாலொன்றி பற்றி மயங்குகின்றார்களே, மாயைகள் சிக்கி கொண்டு அதுக்கப்புறம் பொன் பொருள் பேர் புகழ்ன்னு சொல்லிட்டு அது மாதிரி அவர்கள் ஓடி செல்கின்றார். அதனால் அவர்களுக்கு அந்த கல்வியை முழுமையாக ருசிக்க முடியும். அதற்கு மேல் படிக்கக்கூடிய அந்த படிப்பு, அந்த பொதுவான வாழ்க்கையில் நாம் கிடைக்கக்கூடிய அந்த கல்விகளை அவர்கள் பெற முடியாமல் வாழ்க்கை அதோட அந்த மாயையிலே சிக்கிட்டு இதுவே வாழ்ந்து வயசாகி போயிடுறாரு. அங்க ஒரு அதுக்கப்புறம் ஒரு அற்புதமான ஒரு வரியை சொல்ற பாருங்க, பாலொன்று பற்றி படம் சுவை ஆகாது. நீ அந்த பாலோட சுவையை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடுற. ஆனா அந்த ஒரு உதாரணத்துக்கு இந்த புத்தகம் பால் அப்படின்னு வச்சீங்கன்னா அந்த சார்ந்த அந்த கல்வி ஏட்டு கல்வியை மட்டுமே நீ படிச்சு, கல்லூரி கல்வியை மட்டுமே படிச்சு அந்த பால் என்ற சுவையை நீ அறிஞ்சிட்ட.
ஆனா அந்த பாலோடு ஒரு பழத்தை சேர்த்த ஒரு சுவை வருகண்ணா, அந்த பாலோட சேர்ந்த அந்த பழச்சுவையும் நீ அனுபவிக்கின்ற அறிவுக்குள்ள நீ போக மாட்ற. இதோட போதும், நாம படிச்சுட்டோம், டிகிரி வாங்கிட்டோம், அதோட போதும் சொல்லிட்டு போயிடுற. ஆனால் வல்லுநர்களும் ஆய்வாளர்களும் இலக்கியவாதிகளும் அற்புதமாக அள்ளி தருகின்ற இந்த நூல்களை நீ படிக்க தவறி விடுகின்றாய். அதான் அந்த பொருளை நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்குது. அப்ப அது ஏட்டு வயிற்று பாட்டுக்காக படிச்ச கல்வி. ஆனா இதெல்லாம் ஞானத்தை அறிவை வளர்த்துறதுக்காக வழிதான் இந்த புத்தக திருவிழா, புத்தக அமைப்பு, இது எல்லாமே அது சொல்றாரு. அப்படி அதற்கு அடுத்தது கடைசியா சொல்றாரு, ஏழொன்று பற்றி இலை நின்ற வாரேன்னு சொல்றாரு. ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் அதை நம்ம படிச்சு கிடிச்சு வந்துட்டோம். வந்து அந்த மரத்தில் இருக்கிற அந்த இலைகள், அந்த செடியில் இருக்கிற இலைகள் அப்படின்னு வச்சுங்க, ஒரு பசுமையான பச்சை பசேன்னு வண்ணங்களாக இந்த இலை இருக்கின்றது. நீ என்ன பண்றன்னா அதை கொஞ்ச நாளும் பொறுத்து அமைதி ஆஹ் இருந்து அதற்கு மேல் அந்த மரத்தை நீ பார்க்கறது கிடையாது. அந்த இலையை மட்டும் எடுத்து அந்த இலையை மட்டும் அனுபவித்துட்டு அதோடு நீ முடிச்சிட உன் வாழ்க்கையில் உன் கல்வியில நீ போற, படிக்கிற, எல்லாம் செய்யற. ஆனா அதற்கு மேல் போகாம அந்த இலையோட போதும் முடிச்சிடுற. ஆனா கொஞ்சம் அதற்கு மேல் நீ முயற்சிக்க வேண்டும். அந்த இலைக்கு அப்புறம் பூ பூக்கும், காய் காய்க்கும், பழம் வரும், கனி வரும். அப்ப அந்த காயின் சுவையை நீ சுவைப்பதல்ல, நீ கனியின் சுவையை நீ கணிப்பதல்ல, இலையோடு உன் வாழ்க்கையை முடித்து விடுகின்றார் என்று சொல்கின்றார். அப்ப இந்த ஏ நாம படிக்கிற இந்த கல் ஸ்கூல் படிப்பு, இந்த பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, இவை எல்லாத்தையும் நாம் படிப்பதை விட இவை அனைத்து வாழ்க்கைக்கு முக்கியம் தான், அதில் எந்த அவசியம் இல்லை. அதை விட இது மாதிரி சிறந்த படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் இவர்கள் இருக்கின்ற நூல்களில் தான் வாழ்க்கையின் அனுபவ கல்வியானது நமக்கு கிடைக்கும். அந்த அனுபவ கல்வியை கொடுக்கின்றவர்கள் தான் இந்த எழுத்தாளர்கள். இந்த நூத்தி ஒரு பேரும் இந்த எழுத்தாளர்கள் என்ன கொடுக்குறாங்க, இந்த அனுபவங்களை அவர்கள் பெற்ற அது இலக்கியமாக இருக்கட்டுங்க. இப்ப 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 ஒருவர் வந்து அழகான தமிழ் கவிதை எழுதுறார், ரொம்ப சந்தோஷம். அந்த தமிழ் கவிதையை நீ படிக்கிற, இந்த பக்கம் ஒரு ஆய்வு கட்டுரை படிக்கிற, இரண்டையும் அந்த கவிஞர் படிக்கின்ற போது அந்த ஆய்வு கட்டுரையை அழகா கவிதை நயத்தில் எழுத முடியும் அவரால. அப்ப அது பல மடங்காக வளர்ந்து கொண்டே போகும். அந்த கல்வியை ஒருவன் அனுபவிக்க வேண்டும். அப்ப அந்த அதை சார்ந்து அவன் ஞானமானது அடைய வேண்டும் என்கின்ற அந்த மந்திரத்தை சொல்றாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்றாரு, இவை எல்லாம் நீ கல்வி படிச்சுட்ட, ஆனா இது உன் வாழ்க்கைக்கு எப்படி உதவும், இந்த கல்வியானது உன் வாழ்க்கைக்கு எப்படி உதவும் அப்படின்ற பார்க்கும்போது அவர் சொல்றாரு, துணையதுவாய் வருவது தூய நற்கல்விங்கிறார். நம்மளுக்கு துணையா எது வரும்னா தூய நற்கல்வி. அந்த வார்த்தை அழகா போடுறாரு, துணையதுவாய் வருவது கல்வின்னு போடலாமே, அங்க சொல்றாரு தூய நற்கல்விங்கிறார். அங்க தூய என்பது புனிதமானது, அப்புறம் நற் என்பது புனிதமானது, அதை ரெண்டா சொல்றாரு, துணையதுவாய் வருவது தூய நற்கல்வி. சரி, நல்ல அந்த தூய கல்வினா என்னது?
அந்த தூய கல்வியானது அதுதான் நான் யார், எதற்காக பிறந்தேன், எதற்காக வாழ்கின்றேன், என் இறுதி நிலை என்ன என்கின்ற அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்குது பாருங்களா. அந்த கல்விதான் துணையதுவாய் வரும் தூய நற்கல்வி. அந்த கல்வி தான்டா உனக்கு கடைசி வரைக்கும் வரும். துணையதுவாய் ஒரு தூய நற்கல்வி. அந்த கல்வி உனக்கு வருகின்ற பொழுது அடுத்த வரியில் அழகா சொல்றாரு, துணையதுவாய் வரும் தூய நல் கேள்வியும். உன்னுடைய கேள்வி மாறிடும். அந்த கேள்வி சொன்ன பாருங்க, நான் எதற்கு நான் பிறந்தது, நான் திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று எல்லாம் பண்ணி இப்படி வாழ்ந்து பேர் புகழ் பெற்று அதோடு போவதற்கு தான் நான் பிறந்தேனா அப்படி என்ற ஒரு கேள்வி எனக்கு வருது இல்லையா? அந்த கேள்வியும் துணை அதுவாய் வரும் தூய நற்கேள்வின்ற அந்த அந்த கல்வியை, அந்த ஞான கல்வியை நீ அடைவாய். பிறகு அப்ப நான் யார் என்கின்ற ஒரு சிந்தனைக்கு வருவாய். எதற்காக பிறந்தோம் என்ற கேள்வி உனக்குள் அந்த தூய கேள்வி எழும். அது எழுந்து முடிந்ததற்கு உனக்கு வரும் துணையதுவாய் வரும் தூய நற்சிந்தையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அதுக்கு உனக்கு துணையா வருயா தூய நற்சிந்தனை. அந்த சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கும்? தூய்மையாக இருக்குமா, புனிதமான சிந்தனை. வள்ளலார் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின என்ற மாதிரி எதை கண்டாலும் எதை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அதில் எல்லாம் அவன் இருக்கின்றான், அதில் எல்லாம் இறைவன் இருக்கின்றான், இவர்கள் எல்லாம் அப்படின்ற ஒரு அந்த அற்புதமான ஒரு தன்மையை சொல்றாங்க. துணையதுவாய் வரும் தூய அந்த கேள்வி வந்து கல்வி சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் கேள்வி சொல்லிட்டாரு, துணையதுவாய் வரும் தூய கர்மம் சொல்றாரு, சிந்தை சொல்லிட்டாரு, கர்மம் சொல்றாரு. அப்ப இந்த கர்ம இப்ப நம்ம சொல்றோம், கர்மம் சொல்றோம், கர்மத்துல சொல்லுவாங்க இல்லையா, சஞ்சீத கர்ம பிராப்தம். அவர் அங்க சொல்றாரு, இவை அனைத்தையும் நீ அடைந்து நல்ல கல்வியும் நல்ல ஒரு கேள்வியையும் அதுக்கப்புறம் நல்ல சிந்தனையும் உனக்கு கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் உன் வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? உன் வாழ்க்கையானது எப்படி இருக்குன்னா துணை அதுவாய் ஒரு தூய கர்மம். அந்த கர்மம் நிஷ்காமிய கர்மம் நம்ம சொல்லுவாங்க. அஞ்சாவது சொல்றது அப்படின்னா, எனது செயல், எனது வாழ்க்கை, எனது என் அனைத்தும் எனக்காக மட்டும், என் குடும்பத்திற்காக மட்டும் அல்லாமல் இவை அனைத்தும் இந்த உலகத்துக்கு எல்லாம் பயன்பட வேண்டும் என்ற ஒரு கர்மம் உனக்கு வரும். அந்த கர்மத்தை நீ செய்கின்றாய், அந்த கர்ம யோகத்தை நீ செய்வாய், அது துணையதுவாய் வரும் தூயன கர்மம், நிஷ்காமிய கர்மம். நிஷ்காமிய கர்மத்தில் ஒருவன் வாழ்கின்ற பொழுது அவனுக்கு அடுத்தது பிறப்பே இல்லை என்றார். அப்ப அவன் அந்த நிஷ்காமிய கர்மத்துக்கு சென்று அந்த கல்வியை அவன், அந்த கல்விக்கு பெயர் தான் சாகா கல்வி என்றார். அந்த கல்விக்கு பேரு சாகா கல்வி. அந்த சாகா கல்வியை நீ கற்றுவிட்டால் உனக்கு மரணம் கிடையாது. அந்த மரணம் இல்லை என்றால் உனக்கு பிறப்பு கிடையாது. அப்ப நீ எதற்காக பிறந்தோம், அந்த பிறப்பின் நோக்கம் எதற்கென்றால் நாம் பிறந்ததே பிறவாமல் இருப்பதுதான் பிறந்தோம் என்பதுதான் நிஜம். நாம் பிறந்ததே பிறவாமல் இருப்பதுதான் பிறந்தோம். அந்த பிறவாமல் இருந்து நீ பிறந்த தெரியுமா, அந்த பிறந்த பயனை இந்த கல்வியை உன்னை கொண்டாந்து சேர்த்து அந்த இடத்தில் ஒன்று மீண்டும் மரணமில்லாத ஒரு பெருவாய் பிறவாத நிலைக்கு போய் நீ அடைவாய். அதற்கு உனது கல்வி முக்கியம் என்கின்ற திருமந்திரம் உணர்த்துகிறது. அத்தகைய திருமந்திரின் அந்த உபதேசங்களை இங்கே மெய்ப்பிக்கும் வகையில் இங்கு இருக்கக்கூடிய இந்த எழுத்தாளர்கள், நூத்தி ஓர் எழுத்தாளர்கள் இன்னும் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். நீங்கள் எல்லாம் பல புத்தகங்கள் எழுத வேண்டும், பல பேருக்கு இவை உங்கள் அறிவு ஆற்றல் திறமைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி எனது சிறிய இந்த ஒரு உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். அனைவரும் நீடூழி வாழ்க, நிறைவோடு வாழ்க. கீதம் பப்ளிகேஷன் அவர் சிறந்து வாழ வேண்டும். அண்ணா கிட்ட நான் சொல்லுவேன், நீங்க வந்து நீங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு எனக்கு தான் தெரியும். இந்த நிகழ்ச்சி நடத்த முடியுமான்னு தெரியல. அவர் கால் அடிபட்டு அது ரொம்ப கட்டுப்பட்டு இருக்கிறாரு. நிகழ்ச்சி ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் அவர் வாழ்க்கையை வந்து இதுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட நிஷ்காம கர்மால் வாழறாரு. ஏன்னா இவர் ஐயா சொன்னாரு, இந்த நாங்கள் மாதிரி எங்களை மாதிரி எழுத்தாளர்கள் பண்றவங்கள ஒண்ணும் கிடைக்காது அப்படின்னு சொன்னாரு. அதான் உண்மை, ஒண்ணும் கிடைக்காது, பொருளாதார ரீதியில உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காது. ஆனா நீங்களா காலத்தால் வாழ்வீர்கள் என்பதுதான் உண்மை ஐயா. உங்களுக்கு பொருளாதார ரீதியா ஒண்ணும் கிடைக்காது, நிஜம். அதில் எந்த சந்தேகம், நல்ல ஒரு படைப்பாளனுக்கு, நல்ல ஒரு எழுத்தாளனுக்கு, நல்ல ஒரு சிந்தனையாளனுக்கு பொருள் என்பது கிடைக்காது. அதுல நீங்க சந்த-, அதை நீங்க எந்த சந்தேகப்படாதீங்க. அப்படி நீங்க பண்-, ப-, கிடைக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரிதான் நீங்க என்ன பண்ணணும், அந்த நூல் பற்றி நுனியேற மாட்டோம், அங்கே நின்னுடணும். அப்ப நீங்க கமர்ஷியலா யோசிக்க வேண்டியதா, கமர்ஷியலா நம்ம யோசிக்கும் போது சிந்தனை மங்கிவிடும். அப்ப உங்கள் சிந்தனை மங்காமல் இன்றும் சுடர்மிகு தீபமாக நீங்க நிற்பதற்கு காரணம் என்றால் நீங்க அதை சார்ந்து, நீங்க வா-, பொருள் சார்ந்து வாழ்-, அறிவை சார்ந்து வாழ்கின்ற ஆசோர்களாக நீங்க இருக்கின்றீர்கள். நீங்கள் அனைவரும் அறிவு சார்ந்த ஆசான்களாக வர வேண்டும் என்று கூறி என் உரை முடிக்கின்றேன். நீடூழி வாழ்க, நிறைவோடு வாழ்க. நன்றி.